இபிஎஸ்க்கு என்ன ஆச்சு? தமிழக அரசியலில் மீண்டும் பரபரப்பு. அதிமுக நிலை குறித்து டெல்லியில் பேசிய Annamalai. Annamalai மீது அடுக்கடுக்காக குற்றம் சுமத்திய எடப்பாடி, Amit Shah விடம் போட்டுக் கொடுத்த நயினார், தவெகவை கூட்டணிக்கு கொண்டு வாங்க என Amit Shah விடம் கோரிக்கை வைத்த edappadi palanisamy. என்ன நடந்தது? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நமது போடக்கூடிய அரசியல் பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள் போகலாம். அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் களம் என்பது மிக பரபரப்பாக போய்கொண்டிருக்க இந்த சூழலில் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளும் ஆளுங்கட்சியாக வேண்டும் என்ற முனைப்போடு செயல்பட்டு வருகிறது நாம் அறிந்ததுதான். அதில் அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டும்தான் இடம்பெற்று இருக்கிறது. திமுக கூட்டணி வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து வருகிறோம். அதிமுக கூட்டணியை வலுப்படுத்த edappadi palanisamy அவர்கள் கடுமையாக முயற்சி செய்து வருகிறார். Annamalai யின் மீது edappadi palanisamy அவர்கள் மிகுந்த கடுப்பில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி முறிவை நோக்கி செல்கிறது என edappadi palanisamy தரப்பில் இருந்து சொல்லப்பட்டு வருகிறது. Annamalai யின் மீது எடப்பாடிக்கு ஏன் இந்த வன்மம்? கடந்த பாராளுமன்ற தேர்தலில் Annamalai யால் தான் அதிமுக பாஜக கூட்டணி முறிந்தது என்று எடப்பாடி தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. அதிமுகவின் உள் விவகாரங்களில் Annamalai தலையிடுகிறார் என்று edappadi palanisamy அவர்கள் பேசியிருக்கிறார். 2 நாட்களுக்கு முன்பு சென்னையில் edappadi palanisamy அவர்களும் திரு Naina nagendran அவர்களும் சந்தித்து பேசிக்கொண்ட நிகழ்வுகள் நடைபெற்றது. நீண்ட நேரம் இருவரும் பேசினார்கள். என்ன காரணம் என்றால் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து இடங்கள் குறித்து பேசியதாக தகவல் இருக்கிறது. Amit Shah அவர்களை சந்திப்பதற்கு நயினார் அவர்கள் டெல்லி பயணத்திற்கு முன்பு இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது தொகுதி பங்கீடு குறித்து முழுமையாக விரிவாக நயினாரும் எடப்பாடியும் பேசியதாகவும் தகவல் வருகிறது. பாஜக தரப்பிலிருந்து 53 தொகுதிகள் முதற்கட்டமாக தொகுதி பட்டியல் கொடுத்திருக்கிறார்கள் என்று நம்பப்படுகிறது. அப்போதுதான் edappadi palanisamy அவர்கள் நயினாரிடம் Annamalai குறித்து அடுக்கடுக்காக புகார் கூறியதாக சொல்லப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் மிகுந்த கவனத்துடன் அணுகி வருகிறார்கள். ஏற்கனவே திமுக தரப்பிலிருந்து 10 தோல்வி பழனிசாமி என்று ஒரு பெரும் குற்றச்சாட்டு வைத்து வருகிறார்கள். அது தற்போது அதிமுக நிர்வாகிகளே பேசக்கூடிய நிகழ்வுகளும் நடந்து வருகிறது.
அதை போக்கும் விதமாக தான் edappadi palanisamy அவர்களின் செயல்பாடும் அமைந்து வருகிறது. மிக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டும் வருகிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்தால் எடப்பாடி அவர்கள் மீண்டும் பழைய நிலைக்கே செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்ற ஒரு அச்சமும் அவருக்கு இருக்கிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் Annamalai அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணியை முறித்து தனி அணி அமைத்து தமிழகத்தில் போட்டியிட்டார். அதில் ஓரளவிற்கு வெற்றியும் பெற்றார். 18% ஓட்டு வாங்கி மக்கள் மனதிலும் இடம் பிடித்தார் Annamalai அவர்கள். அதனுடைய கோபம்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தது. இருவருமே கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்கள். சமுதாய பின்புலம் கொண்ட இருவரும் அரசியலில் மோதிக்கொள்வது இயல்புதான். அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ் டிடி அவர்களை தொடர்ந்து Annamalai அவர்கள் சந்தித்து வருகிறார் என்பதுதான் அவரது குற்றச்சாட்டும் கூட. திரு எடப்பாடி அவர்கள் ஓபிஎஸ் டிடிவி இருவரையும் கட்சியிலேயோ அல்லது கூட்டணிக்குள்ளேயோ சேர்த்து கொள்ள மாட்டேன் என்பது அவரது முடிவாக இருந்து வருகிறார். அதில் Annamalai இந்த சந்திப்பு கூட்டணியில் முறிவு ஏற்படும் என்றும் நயினாரிடம் எடப்பாடி பேசியிருக்கிறார். Annamalai தலைவர் பதவி மாற்றத்திற்கு எடப்பாடி பழனிசாமியும் ஒரு காரணம் என்று நம்பப்பட்டாலும் சில மாதங்களாக Annamalai அவர்கள் அரசியலில் விட்டு சற்று தள்ளியே இருந்து வந்தார். தற்போது மீண்டும் லைம்லைட்டிற்கு வரக்கூடிய ஒரு செய்தி எடப்பாடிக்கு மிகுந்த அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்தித்து வருகிறார். திமுகவை நேரடியாக எதிர்த்து வருகிறார். அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட தலைவர்களை சந்தித்து வருகிறார் என்பது எடப்பாடி குற்றச்சாட்டு. Annamalai அவர்கள் அடிக்கடி இவர்களை சந்தித்து பேசுவதுதான் கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது என்று edappadi palanisamy அவர்கள் பேசியிருக்கிறார். அதிமுகவில் தனக்கு கீழே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட இதை சுட்டிக்காட்டி பேசுகிறார்கள். இதை தலைமையிடம் சொல்லி Annamalai யை மட்டுப்படுத்தி வைக்க வேண்டும் என்றும் edappadi palanisamy அவர்கள் பேசியிருக்கிறார். ஒரே கூட்டணியில் இருந்து கொண்டு கூட்டணிக்கு எதிராக வேலை செய்வது பச்சை துரோகம் என்றும் edappadi palanisamy அவர்கள் நயினாரிடம் பேசியிருக்கிறார். Naina nagendran அவர்களும் டெல்லி பயணத்தின் போது Amit Shah அவர்களிடம் எடப்பாடி பேசிய செய்திகளை, Annamalai மீது வைத்த குற்றச்சாட்டுகளை அப்படியே Amit Shah விடம் போட்டு கொடுத்திருக்கிறார் திரு Naina nagendran அவர்கள். இருவருமே வெளிப்புறத்தில் நல்ல நட்புறவுடன் இருப்பது போன்ற ஒரு தோற்றம் இருந்தாலும் பாஜக கட்சிக்குள் இருவரும் எதிரும் புதிருமாக செயல்பட்டு வருகிறார்கள் என்று பாஜக நிர்வாகிகளே சொல்லக்கூடிய செய்திகள் பல உண்டு. அப்படி எடப்பாடி வைத்த கோரிக்கைகளையும் Annamalai மீது வைத்த குற்றச்சாட்டுகளையும் அப்படியே Amit Shah விடம் Naina nagendran அவர்களும் போட்டு கொடுத்து விட்டார். Annamalai யால் தமிழகத்தில் பெரும் பிரச்சனை வருகிறது, கூட்டணிக்குள் பிளவு வரக்கூடிய ஒரு சூழல் வருகிறது என்று Naina nagendran அவர்கள் Amit Shah விடம் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் edappadi palanisamy அவர்கள் நயினாரிடம் விஜயின் தவெக கட்சியை கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் பேசியிருக்கிறார். விஜய் வருவதாக எந்த விதமான தகவல்களும் பேச்சுக்களும் அடிபடவில்லை. ஏனென்று சொன்னால் தவெக தரப்பிலிருந்து விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என்று சொல்லியிருக்கிறார்கள். விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு வருபவர்களுடன் கூட்டணி என்றும் தவெக தரப்பிலிருந்து ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டது. அப்படி கூட்டணிக்குள் வரதா இருந்தாலும் 117 இடங்கள் வேண்டும் என்றும் தவெக தரப்பிலிருந்து ஏற்கனவே பேசியதாகவும் தகவல். திரு edappadi palanisamy அவர்கள் 170 இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் 117 இடம் கேட்கும் தவெகவை கூட்டணிக்கு அழைப்பது கேலிக்குத்தான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் edappadi palanisamy அவர்கள் விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வாரா என்றும் தெரியாது, ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார். விஜய் கரூர் சம்பவத்திற்கு பிறகு பாஜகவை எதிர்க்கவில்லை, இந்த நேரத்தில் நீங்கள் கூட்டணிக்கு கொண்டு வாங்க, Amit Shah விடம் பேசுங்கள் என்றும் எடப்பாடி அவர்கள் பேசியிருக்கிறார். பாண்டிச்சேரி கூட்டத்தில் கூட திமுகவை தான் எதிர்த்தார், பாஜகவை அல்ல என்றும் எடப்பாடி பேசியிருக்கிறார். பாண்டிச்சேரியினுடைய சூழல் என்பது வேறு, தமிழகத்தின் சூழல் என்பது வேறு என்பது கூட edappadi palanisamy அவர்களுக்கு தெரியாமல் இருப்பதுதான் வேதனையான விஷயமும் கூட. திரு விஜய் அவர்கள் அவரது லைம்லைட்டிற்காக மட்டும்தான் திமுகவை முதலில் அட்டாக் செய்தார். அவரது நோக்கம் அதிமுகவின் வாக்குகளை எடுப்பதுதான். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் விஜய் அதிமுகவின் கூட்டணிக்கு வருவது சாத்தியமற்றது என்றுதான் பார்க்கப்படுகிறது அரசியல் பார்வையாளர்கள் பார்வையில். கரூர் துயர சம்பவம் சிபிஐயின் வசம் இருக்கிறது, அதை காட்டி விஜயிடம் பேசுங்கள், விஜயை கூட்டணிக்கு அழைத்து வாருங்கள் என்றும் பேசியிருக்கிறார். திரு edappadi palanisamy அவர்கள் ஏற்கனவே அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, அதிமுக ஆட்சியில் பங்கு தராது, கூட்டணி குறித்தான முடிவு அதிமுக தான் எடுக்கும், கூட்டணியின் இடங்களை அதிமுக தான் பிரித்து கொடுக்கும் என்றும் அதிமுகவில் பேசி வருகிறார்கள். தீர்மானம் கூட இயற்றி இருக்கிறார்கள் பொதுக்குழு கூட்டத்தில். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் பாஜகவிடம் பேசி தவெகவை கூட்டணிக்கு வர சொல்ல நோக்கம் என்ன? கூட்டணிக்கு தலைமை தாங்க கட்சி அதிமுக தானே. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் பாஜகவிடம் மண்டியிட்டு கெஞ்சி வருகிறார் edappadi palanisamy அவர்கள்.
தமிழகத்தின் அரசியல் கட்சிகள் எடப்பாடியின் தலைமையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரது ஆளுமையை போற்றப்படவில்லை என்பதுதான் உண்மையும் கூட. அப்பேற்பட்ட சூழலில்தான் திமுகவை ஆட்சி கட்டிலில் இறக்க வேண்டும் என்ற பாஜகவின் நோக்கத்திற்கு edappadi palanisamy அவர்கள் பாஜகவை பயன்படுத்த திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறார். பாஜகவின் நோக்கமும் தவெகவை கூட்டணிக்கு வர வேண்டும் என்றுதான் ஏற்கனவே பல தமிழக தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இதெல்லாம் வரக்கூடிய தேர்தலில் சாத்தியமாகுமா என்பது ஆயிரம் கேள்விகள் தான். திரு OPS TTV அவர்களின் Annamalai சந்தித்து பேசியது, டிடிவி அவர்களுக்கு Annamalai யின் வீட்டில் விருந்து வைத்தது சுத்தமாக edappadi palanisamy அவர்களுக்கு பிடிக்கவில்லை. வெளிப்புறத்தில் நட்பு ரீதியான பழக்கம், யதார்த்தமான சந்திப்பு என்று Annamalai தொடர்ந்து பேசி வருகிறார். இது யதார்த்தமான சந்திப்பு அல்ல. நானும் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுகவில் பயணம் செய்து வருகிறேன், அரசியலில் இருந்து வருகிறேன், எனக்கும் அரசியல் குறித்து தெரியும். இந்த வேலை என்கிட்ட வேண்டாம் என்றும் எடப்பாடி அவர்கள் நயினாரிடம் பேசினார். தமிழக அரசியல் மிகுந்த பரபரப்பாக ஆவதற்கு Annamalai மீண்டும் லைம்லைட்டில் வந்ததுதான் மிக முக்கியமான காரணமும் கூட. Annamalai இல்லாத ஒரு கொங்கு மண்டலத்தில் தான் edappadi palanisamy அவர்கள் எதிர்பார்க்கிறார். ஆனால் edappadi palanisamy விட கொங்கு மண்டலத்தில் வலுவாக காலூன்றி விட்டார் Annamalai அவர்கள். அவருக்கு Annamalai வளர்ச்சி தான் மிகுந்த எரிச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. Annamalai அரசியலில் விட்டு ஒதுக்க வேண்டும் என்பதுதான் edappadi palanisamy நோக்கமும் கூட. நிச்சயமாக அது நிறைவேறப் போவது இல்லை என்பது தெரியும், அவருக்கும் தெரியும், பாஜகவிற்கும் தெரியும். Annamalai அவர்களுக்கு 40 வயதே பூர்த்தி அடைந்த ஒரு தலைவர். அவருக்கு இன்னும் அரசியல் காலம் என்பது நெடுங்காலம் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி அல்ல. வர தேர்தலில் தோல்வியேற்றால் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களே அவரை பதவி விட்டு நீக்கக்கூடிய, துரத்தக்கூடிய ஒரு காலமும் வரும். அதனால்தான் எடப்பாடி அவர்கள் எச்சரிக்கையாக ஒவ்வொரு காய் நகரத்திலையும் செய்து வருகிறார். திமுகவை விமர்சனத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து வருகிறார். Annamalai என்பது தமிழக மக்களின் நம்பிக்கையாக விளங்கி வருகிறார். பாஜகவின் மிகுந்த தலைவனாக போற்றப்படுகிறார். கடந்த சில நாட்களாகவே சவுக்கு சங்கர் அவர்கள் Annamalai குறித்து பல்வேறு விமர்சனங்கள் வைத்தார். ஆனால் நயினார் அவர்கள் எந்த விதமான கண்டனமும் தெரிவிக்காமல் இருந்து வந்தார். சவுக்கு சங்கரின் கைதிற்கு நயினார் முதலாளாக கண்டனம் தெரிவிக்கிறார் திமுக அரசை. இதெல்லாம் எதை நோக்கி காட்டுகிறது என்றால் Annamalai யை ஒதுக்க வேண்டும் என்பதுதான் நயினார் எடப்பாடி இருவரின் நோக்கமாகவும் இருந்து வருகிறது, வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது.
பாஜகவில் 45 வயது ஒரு இளைஞரை தேசிய தலைவராக கொண்டு வந்திருக்கிறார்கள். Annamalai க்கு 40 வயது தான் ஆகுது. அவரது தேசிய பொதுச் செயலாளராக ஆகக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தால் தென் இந்தியாவை முழுவதும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தலைவராக Annamalai மாறுவார். அது அப்படி ஆகும் பட்சத்தில் அதிமுக குறித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்தில் Annamalai தான் இருப்பார். Annamalai நிச்சயமாக தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தி என்பதை எதிர்க்கட்சி தலைவர்களும் ஆளுங்கட்சியினரும் பலமுறை நிரூபித்து விட்டார்கள். திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் என்றால் அது Annamalai மட்டும்தான் என்பது ஊரறிந்த உலகம் அறிந்த உண்மையும் கூட. நிச்சயமாக வரக்கூடிய நாட்கள் இரு கட்சிகளும் கடுமையான சோதனைகள் தான் எதிர்கொள்ளும் என்பதுதான் மக்கள் பார்வையாக இருக்கிறது. நன்றி.